என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறது என்னென்னா, இந்த KIA model வந்து carensன்னு சொல்லிட்டு ஒரு மாடல் இருக்குது. அந்த மாடல் தான். சின்னதாக ஒரு review பார்க்கலாம், என்ன தான் இருக்குது அந்த காரில் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்க, இந்த KIA model வந்து நார்மல் கீ தான், பேஸ் மாடல் இது, ஏதோ டாப் மாடல்லாம் கிடையாது. சாவி போட்டாச்சு. டிஸ்பிளே எல்லாமே சூப்பராக இருக்குது, டிஜிட்டல் தான், நல்லா கொடுத்துருக்காங்க. ஸ்டார்ட் பண்ணலாம். வண்டி இன்ஜினோட ஸ்மூத் வந்து சூப்பராக இருக்குது. வண்டி இன்ஜினில் ஸ்டார்ட் சொல்கிறதுனா இன்ஜின் ஸ்டார்ட்டில் இருக்கிறதே தெரிய மாட்டுது, ஆனில் இருக்குது இன்ஜினு. சூப்பராக இருக்குது, ஸ்மூத்து தான் வரும். உண்டாய் மாதிரியே இருக்குது. பேஸ் மாடல்ன்றதுனால செட்டு போடணும், தனியாக நம்ம தான் போடணும். ஏர் பேக் இருக்குது. ஏசி சூப்பராக இருக்குது, நிஜமாவே யூஸ் பண்ணுறதுக்கு சூப்பராக இருந்தது. நல்ல கூலிங் வருது. ஆனால் ஏசி ஸ்பேஸ்லாம் நல்லா சூப்பராக இருக்குது. ஒரு பத்து பேர் வரைக்கும் போகலாம், நல்ல ஸ்பேஸு. இருங்க, பாடி என்ன திக்னஸ் கொடுத்துருப்பாங்கன்னு சும்மா பார்க்கலாம். பாடி நல்லா ஹெவியாக இருக்குங்க. எப்படியும் ஒன் எம்எம் திக்னஸ் கொடுத்துருப்பாங்க போல். செம்ம திக்னஸ், ஹார்ட்னஸ் நல்லா இருக்குது. ம் இது வரைக்கும் பாருங்க திக்னஸ் ஒரு எம்எம் இருக்கும் அது கண்டிப்பாக. வண்டி நல்லா இருக்கு. ஆனால் பத்து பேர் போகிறதுக்கு தாராளமான ஒரு கார் இது.
வண்டி இது பாருங்க, ஸ்டேரிங்லாம் சரியான ஸ்மூத்தாக இருக்குது.